ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு southern railway பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து விடுறாங்க. சென்னை எக்மோர்லேருந்து புறப்படும் போது இந்த சிறப்பு ரயிலின் எண் பார்த்தீங்கன்னா 06065. மறுமார்க்கத்தில் சத்ய சாய்பாபா பிரசாந்தி நிலையத்திலிருந்து கிளம்பும் போது இந்த ட்ரெயினுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 06066. வரும் ஞாயிற்றுக்கிழமை 23/11/2025 இரவு 11:55க்கு அந்த ட்ரெயின் சென்னை எக்மோர்லேருந்து புறப்பட்டு அடுத்த நாள் காலை 9:10க்கு சத்ய சாய்பாபா பிரசாந்தி ரயில் நிலையத்தை அடையும். மறுமார்க்கத்தில் அந்த ட்ரெயின் 24 நவம்பர் 2025 திங்களன்று இரவு 9:30க்கு சத்ய சாய்பாபா பிரசாந்தி நிலையம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு அடுத்த நாள் காலை சென்னை எக்மோரை காலை 11:30க்கு அடையும். சென்னையிலிருந்து புறப்பட்டு பெரம்பூர், திருவள்ளூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, ஒயிட்ஃபீல்டு, எலஹங்கா போன்ற ரயில் நிலையங்களில் நின்று இது சத்ய சாய்பாபா பிரசாந்தி நிலையத்தை அடைகின்றது. மறுமார்க்கத்தில் திரும்பி வரும்போது இதே ரயில் நிலையங்களில் வழியில் நின்று செல்லும். ஒரு ஒரு ஸ்டேஷன்லையும் எத்தனை மணிக்கு அரைவல், எத்தனை மணிக்கு டிபார்ச்சர்ன்றதை இதோ நான் போட்டிருக்கிற டேபிள்லேருந்து பார்த்துக்குங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கான புக்கிங் 19/11/2025 புதன்கிழமை காலை 8 மணிக்கு ஆரம்பிக்குது. இந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் 2 டயர் ஏசி கோச் 1, 3 டயர் ஏசி கோச் 2, ஸ்லீப்பர் கோச்சஸ் 8, ஜெனரல் கோச்சஸ் 8, மாற்றுத்திறனாளிகளுக்கு 2 கோச்சஸ். இந்த சிறப்பு ரயிலில் இத்தனை கோச்சஸ் இயக்கப்படுது. ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு இந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் உண்மையிலே ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இப்படி ஒரு சிறப்பு ரயிலை விட்டமைக்கு சதர்ன் ரயில்வேக்கும் நம்ம நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இது போல பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவும் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.